உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அக்டோபர் மாதம் என்று சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு உடனடியாக வருவது ஜெபமாலை மாதம். ஜெபமாலை அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு மாதம். ஆனால் இன்று நம்முடைய குடும்பங்களில் நாம் ஜெபமாலை ஜெபிக்கிறோமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அதிலும் குடும்பமாக அமர்ந்து ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கம் இன்றைய நவீன காலத்தில் குறைந்து கொண்டே வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் சற்று காலத்திற்கு முன்பாக நாம் பார்த்தோம் என்றால், எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் இரவு நேரத்தில் குடும்பமாக அமர்ந்து குறைந்தபட்சம் ஒரு பதிமூன்று மணி ஜெபமாலையாவது ஜெபித்து முடித்த பிறகுதான் இரவு உணவு பரிமாறப்பட்டது. இன்றைக்கு நிலை அப்படி அல்ல. இன்று குடும்பமாக அமர்ந்து சிறிது நேரம் ஜெபிப்பதும் கிடையாது. குடும்பமாக அமர்ந்து வீடுகளில் நாம் உணவு அருந்துவதும் கிடையாது. ஜெபமாலை நம் குடும்பங்களிலும் நம் கரங்களிலும் தவழ்ந்த வரை குடும்பமாக அமர்ந்து உண்பதற்கும் உரையாடுவதற்கும் உறவாடுவதற்கும் என்று எல்லாவற்றுக்குமே நமக்கு நேரம் கிடைத்தது. ஆனால் எப்பொழுது நம்முடைய கரங்களில் ஜெபமாலை தவழ்வதற்கு பதிலாக செல்போன்கள் தவழ ஆரம்பித்ததோ அப்பொழுதிலிருந்து குடும்பமாக அமர்ந்து ஜெபிப்பதற்கும் உண்பதற்கும் உரையாடுவதற்கும் உறவாடுவதற்கும் என்று எதற்குமே இன்றைக்கு நேரம் பத்தவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் இன்று நம் குடும்பங்களில் அன்பு இல்லை, ஒற்றுமை இல்லை, புரிதல் இல்லை, சண்டைகளும் சச்சரவுகளும் அதிகரித்து கொண்டே வருகின்றன. இந்த நிலை மாற வேண்டுமென்றால் நாம் மீண்டும் ஜெபமாலை நம் கரங்களில் தவழவிட வேண்டும். எனவே ஜெபமாலை ஜெபிப்பதால் ஏற்படும் பயன்கள், நன்மைகள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு பதிமூன்று மணி ஜெபமாலையாவது குடும்பமாக அமர்ந்து ஜெபித்து அந்த அன்னையினுடைய ஆசிரையும் அருளையும் நிறைவாக பெற்று நாம் மகிழ்வோடு வாழ ஆசைப்படுவோம்.